அன்பு குறித்த விழிப்புணர்வு. நாம் விழிப்புணர்வு யுகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பலரைப் போலவே நானும் நம்புகிறேன். நம் பழைய கண்ணோட்டங்கள் இன்று பலனளிப்பது போல் தெரியவில்லை. ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு முன் குழப்பமும் ஒழுங்கின்மையும் அவசியம் என்பது போல் தோன்றுகிறது. தனிப்பட்ட முறையிலும் உலகளாவிய முறையிலும் நாம் மாற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தப்பட்டு உள்ளது போல் விரைவான எதிர்பாராத மாற்றங்களை பலரும் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அறிவியலிலிருந்தும் இறைநிலை குறித்த விழிப்புணர்விலிருந்தும் ஒரு புதிய முழுமையான உலக பார்வை உருவாகி சமூகத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஊடுருவிக் கொண்டிருக்கிறது. ஒரு கலாச்சார புரட்சி உருவாகி கொண்டிருக்கிறது. முன்பு திரைமறைவில் இருந்த அது இப்போது வெளிப்படையானதாகவும் எல்லோரும் அறிந்த ஒன்றாகவும் மாறிக்கொண்டிருக்கிறது. மனித குலம் ஒரு புதிய விழிப்புணர்வு நிலைக்கு மாறிக்கொண்டிருக்கிறது. சமயங்களில் நம் புதை மணலுக்குள் நடப்பது போல் நிச்சயமற்றதாகவும் நம்மை குழப்புவதாகவும் அது அமையக்கூடும். பல நூற்றாண்டுகளாக நாம் பழக்கவிடப்பட்ட பயம், போராட்டம், பற்றாக்குறை மற்றும் பலியாடு மனப்பான்மை என்னும் பழைய மட்டுப்படுத்தும் உலகை தாண்டி அன்பு, சுதந்திரம், மகிழ்ச்சி, படைப்புத்திறன் மற்றும் விழிப்புணர்வு என்னும் ஒரு புதிய பிரகாசமான உலகிற்குள் காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். பயத்திலிருந்து நாம் அன்பிற்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். கம்பளி புழுக்களிலிருந்து பட்டாம்பூச்சிகளாக நாம் பரிமாண வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் கூட சில சமயங்களில் அந்த பழைய பாதுகாப்பான பரிச்சயமான உலகை அவ்வளவு சுலபமாக விட்டுவிட முடியாமல் அதை நாம் இறுக்கமாக பற்றி கொண்டிருக்கிறோம். நமது கூட்டை கட்டுவதற்கு நாம் பயப்படுகிறோம். எல்லாவற்றையும் உதறி தள்ளுவதற்கு பயப்படுகிறோம். தனியாக இருப்பதற்கு பயப்படுகிறோம். நம் சொந்த செயல்முறையை நம்புவதற்கு பயப்படுகிறோம். நம் கனவுகளை நம்பிக்கை கொள்ள பயப்படுகிறோம். நம் சிறகுகளை விரித்து பறப்பதற்கு பயப்படுகிறோம். புதிதாக உருவாகி கொண்டிருக்கும் இந்த கண்ணோட்டத்தின் நல்ல பக்கம் என்னவென்றால், நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காக வெளியே இருக்கும் யாரோ ஒருவரோ அல்லது ஏதோ ஒன்றோ மாற வேண்டிய அவசியம் இல்லை. மகிழ்ச்சி எப்போதும் நமக்கே உள்ளே இருந்துதான் உருவாக்கப்படுகிறது. அதாவது இனிமேல் யார் மீதும் பழி சுமத்த முடியாது. என்ன நிகழ்ந்தாலும் சரி, குற்றவாளியாக நீங்கள் மட்டுமே சுட்டி காட்டப்படுவீர்கள். அதனால் நோய்கள், விபத்துகள், ஒரு திருட்டு, உரிமை வழக்கு அல்லது வலிமிக்க உறவு போன்றவற்றை உருவாக்கியதற்காக நீங்கள் உங்களையே நிந்தித்துக் கொள்ளக்கூடும் என்பது இதிலுள்ள ஆபத்தான விஷயம். இது உங்களை அவமான சுழற்சிக்குள் தள்ளி உங்கள் அழிவிற்கு நீங்களே காரணமாக அமையுமாறு செய்துவிடும். சவால்கள் அனைத்தும் நீங்கள் அன்பு செலுத்துவதற்கும் உங்கள் வளர்ச்சிக்கும் உங்களை விடுவிப்பதற்குமான வெறும் வாய்ப்புகள் தான். நீங்கள் செல்ல விரும்பும் இடத்திற்கு உங்களை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அவை எப்போதும் வழிநடத்தி கொண்டிருக்கின்றன என்பதை இப்புத்தகம் உங்களுக்கு நினைவூட்டும்.
வாழ்க்கையை ஒரு பரிசாக நீங்கள் பார்க்க துவங்கிவிட்டால் சுலபமாக உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள முடியும். உங்களிடம் எந்த தவறும் இல்லை, மற்றவர்களிடத்திலும் எந்த தவறும் இல்லை. ஒரு தப்பு செய்வதோ அல்லது ஏதோ ஒரு விஷயத்தை தவறாக செய்வதோ இயலாத காரியம். வாழ்க்கை மிகவும் சிக்கலானதாக இருக்கும்போது கூட நீங்கள் மிகவும் அருமையாகத்தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். நாம் பல சவால்களை எதிர்கொண்டிருந்தாலும் கூட எல்லாமே கச்சிதமாகத்தான் நமக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நாம் ஒரு புதிய விழிப்புணர்வு நிலையை அடைந்து கொண்டிருக்கிறோம். அன்பின் ஒரு புதிய புரிதலை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். அன்புதான் இணைக்கும் ஆற்றல். மற்றவர்களிடம் தொடர்பை ஏற்படுத்தி அவர்களோடு இணைந்து நம் பழைய தற்காப்பு நிலைகளை தகர்த்தெறிந்து விரிவான வளர்ச்சி பெற்று உண்மையை காண்பதற்கு அது நமக்கு வழிகோலுகிறது. நாம் உண்மையிலேயே யாராக இருக்கிறோமோ அதுவாகவே இருப்பதற்கு அன்பு நமக்கு அனுமதி அளிக்கிறது. நீங்கள் உங்கள் ஆழ் விருப்பத்தை நோக்கி பயணம் செய்யும் அதே நேரத்தில் உங்களையும் பிறரையும் இந்த உலகத்தையும் எவ்வித கட்டுப்பாடுமின்றி நீங்கள் நேசிக்கும் போதும், நிலவும் சூழ்நிலைகளை நீங்கள் அமைதியாக ஏற்றுக்கொள்ளும் போதும் பூமியில் உங்கள் சொந்த சொர்க்கத்தை உங்களால் உருவாக்க முடியும். போராட்டம் மற்றும் மல்லுக்கு நிற்றல் ஆகியவற்றை நீங்கள் மறந்துவிடலாம் என்பது இதிலுள்ள மகிழ்ச்சியான விஷயம். பெரும்பாலான சமயங்களில் ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்தால் தெம்பாக இருக்கிறது. நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டியதாயிருந்தாலோ அல்லது நீங்கள் மாட்டிக்கொண்டது போல் உணர்ந்தாலோ பிரபஞ்சத்தின் படைப்பு சக்திகளோடு நீங்கள் பொருந்தி இருக்கவில்லை என்று பொருள். பிரபஞ்சத்தின் போக்கோடு நீங்கள் இணைந்து செயல்படும் போது நீங்கள் செய்யும் காரியங்கள் மகிழ்ச்சியானதாகவும் ஆசுவாசப்படுத்துவதாகவும் தோன்றும். கண்ணுக்கு புலப்படாத தளத்தில் உள்ள ஆற்றலை நீங்கள் பயன்படுத்துவதற்கு ஏதுவாக உங்கள் எதிர்ப்பை நீங்கள் கைவிடுவதுதான் உங்கள் கனவு மெய்யாவதற்கான திறவுகோலாகும். நீங்கள் செய்யும் காரியம் உங்களை மகிழ்ச்சியாக உணரச் செய்தால், உங்கள் முகத்தில் ஒரு புன்னகை மலரச் செய்தால், நீங்கள் ஆசுவாசமாக சுவாசிப்பதற்கு உதவினால் நீங்கள் சரியான திசையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். நீங்கள் மேற்கொண்டிருக்கும் செயல் சுமையாகவும் வலி மிக்கதாகவும் கடினமானதாகவும் இருப்பது போல் நீங்கள் உணர்ந்தால் பிரபஞ்சத்தின் போக்கிற்கு எதிராக நீங்கள் நின்று சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள்.